ஆடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஆடியோவை கேட்கல, அதில் சொல்லியிருக்கிற விஷயத்தை செய்யலைன்னா மார்ச் மாதம் இல்லை, எப்பயுமே எஸ்பிஓவில் இனிமேல் நீங்கள் ஒர்க் பண்ண முடியாது. உங்கள் ஐடியே டெர்மினேட் ஆகிடும். அதில் டவுன்லோட் பண்ணி முழுசாக கேட்டு அத்தனை பேர் ஃபாலோ பண்ணுங்கள். எஸ்பிஓ அஃபிஷியல் யூடியூப் சேனலோடைய அந்த சேனலோட லிங்க்கு இப்போ நான் கீழே போடுவேன். இந்த யூடியூப் சேனலில் இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ணும்போது எஸ்பிஓவில் இருக்க முடியும். அப்படி நான் பண்ணலை, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிங்க, நங் நம்மளுடைய பணத்தை அவங்க ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க, நம்மளை எஸ்பிஓலேருந்து டெர்மினேட் பண்ணிவிடுவாங்கன்றதை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுங்க. அது மட்டும்தான் பதில். அதுக்கு ஆல்டர்னேட் சொல்யூஷனே கிடையாது. ஆல்டர்னேட் சொல்யூஷனே கிடையாது. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ரெடியாக இருக்கீங்களோ, இது வந்து என்ன சார் இப்படிலாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறீங்க, என்ன பண்ணுறது உங்களை வச்சுக்கிட்டு? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதானே, சரியா? இப்படி தான் பண்ண முடியும், ரைட்? ஏன்னா அவங்க பார்க்குற விஷயம் அவங்க கண்ணுக்கு எது தெரி தெரியும்னா நோட்டீஸ் போர்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. ஓகே, ரைட். ஸோ யூடியூப் சேனல்னு ஒன்று இருக்குது, யூடியூப் சேனலில் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. அவங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் இருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இருக்கணும். மூணு லட்சம் பேரில் பாதி பேர் கூட இன்னும் வரல. மூணு லட்சம் பேர்னா ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும் யூடியூப் சேனல். இருக்கா? இல்லை, இன்றைக்கி ரேஞ்சுக்கு இல்லை, சரியா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் கூட எஸ்பிஓ சொல்கிறத கேட்கல. அப்போ என்ன பண்ணுறாங்க? ஏன் எதனால் கேட்க மாட்டேன்றாங்க? அப்போ இவங்களை நம்பி பெரிய விஷயத்தை எப்படி அவங்க, சாதாரணமான இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, அது மிகப்பெரிய விஷயம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நம்மக்கிட்ட அப்படியே ஒப்படைச்சிட போகிறாங்க, சரியா? நம்மக்கிட்ட அப்படியே ஒப்படைக்க போகிறாங்க. அந்த கம்பெனியை நம்மக்கிட்ட ஒப்படைக்க போகிறாங்க, சரியா? நாம தான் அந்த கம்பெனிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ண போகிறோம். அப்படியாப்பட்ட விஷயத்தை சாதாரணமாக தூக்கி கொடுக்க முடியாது, ரைட்? நம்ம நம்மளால் முடியுன்றதை அவங்களுக்கு ப்ரூவ் பண்ண போகிறோம். இன்றைக்கி இன்றைக்கி ப்ரூவ் பண்ண போகிறோம். நேற்று என்கிட்ட அந்த கேள்வி கேட்டாங்க, நாம் இன்றைக்கி ப்ரூவ் பண்ண போகிறோம். ரெண்டு விஷயத்தை என்ன ப்ரூவ் பண்ண போகிறோம்? ஒன்று, அந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடணும். எனக்கு அது மட்டும்தான் தேவை. நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒர்க்கெல்லாம் அவ்வளோ கஷ்டமான ஒர்க் இல்லை. அதுக்காக தூக்கி உங்களுக்கு மாதம் நான் இப்போ நாங்கள் கொடுத்ததை மட்டுமே சொல்கிறேன், மாதம் நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த ஜஸ்ட் ஒரே ஒரு டாஸ்க், அந்த ஒரு டாஸ்க்குக்கு எடுத்து அவ்வளோ வருமானத்தை கொடுக்குறோம்னா அந்த ஒரு வேலை அவ்வளோ கஷ்டமான வேலைலாம் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும் போது ஆஃபீஸ் சொல்கிறாங்கன்னா அதையெல்லாம் நாம் செய்யணும். இதுதானே நம்ம இது நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், அந்த கம்பெனியில் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
ஒரு subscribe YouTube channel, official YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது? இதுக்கு உட்காந்து நான் இருபது நிமிஷம் ஆடியோ போடணுமா? இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, நம்ம பிரேக் விட்ட புதுசுலேயே சொல்லியிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதில் தான் இனிமேல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு. யாராச்சும் கேட்டிங்களா? கேட்கல. இன்றைக்கி மாட்டிக்கிட்டீங்க, இருபது நிமிஷம் உங்களை பேசுகிறேன். இது எவ்வளோ பெரிய டார்ச்சர் உங்களுக்கு, சரியா? மார்ச் மாதம் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் ஐடிலாம் டெர்மினேட் பண்ணுறதை விட பெட்டர் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கங்க. ஒரே ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சுக்கிட்டு நான் நான் என்ன பண்ணுவேன், அதையே எல்லா ஐடிக்கும் கொடுத்துக்குவேன் சார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, சரியா? எத்தனை ஐடி வச்சுருக்கீங்களோ, எத்தனை ஃபோன் வச்சுருக்கீங்களோ, ஒரு சிலர் ஓல்டு மெம்பர்ஸ் ஒரே ஃபோனில் ரெண்டு மூணு ஐடி பார்ப்பீங்க, சரிங்களா? அவங்கள தவிர அது எல்லாமே நமக்கு ஓல்டு மெம்பர்ஸ். நியூ மெம்பர்ஸ் எல்லாருக்கிட்டேயுமே ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஃபோன் இருக்கும், ஒரு ஒரு ஐடி வச்சுருப்பீங்க, ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக இருக்கணும். ஒவ்வொரு மொபைல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இதை நான் நாளைக்கு காலையில் செக் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி ரேஞ்சுக்கு எஸ்பிஓவில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் எவ்வளோன்னு நீங்களே போய் பார்த்துக்குங்க. ஸோ இன்றைக்கி ரேஞ்சுக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நாளைக்கு ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரமாக மாறி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்களே டிசைட் பண்ணிங்க. அது யூடியூப்பில் எல்லோரும் வீடியோ போடுவீங்களோ, இல்லை ஒவ்வொரு பர்சனாக இன்ஸ்டிடியூசர்ஸ் எல்லோரும் ஒவ்வொரு பர்சனாக ப்ரைவேட்டாக இன்ஃபார்ம் பண்ணுவீங்களோ, குரூப்பு குரூப்புக்கு பேசுவீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு ரெண்டு லட்சத்தை கண்டிப்பாக தாண்டி இருக்கணும் யூடியூப் சேனல் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த போலில் கம்பல்சரி எஸ்பிஓ இந்த இந்த நோட்டீஸ் போர்டில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர் இருக்காங்க, சரியா? ஒரு ஆறாயிரம் பேரை விட்டுறலாம், ஆறாயிரம் பேரை விட்டுறலாம், ஓகேவா? மீதி இருக்கிற அத்தனை பேருக்கும் இங்கே போல் போட்டிருக்கணும், அது மஸ்ட்டு, சரியா? நாளை காலையில் இதை நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ இன்னையிலேருந்து அந்த நீங்கள் மெயில் போட்டிருப்பீங்க இல்லையா, கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு, அது சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் இன்னையிலேருந்து செக் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வீக் எண்டுக்குள்ளே அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே சால்வ் ஆகிடும். இந்த வீக் எண்டுக்குள்ளே சால்வ் ஆகிடும், அத்தனை பேருக்கு சால்வ் ஆகிடும். ஸோ இன்னையிலேருந்து த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு மெயில்ஸுமே ரிசீவ் ஆகும். ஸோ உங்களுடைய ரிக்வஸ்ட் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், சால்வ் பண்ணி கொடுக்குறோம், இல்லை சால்வ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் இன்னையிலேருந்து த்ரீ டேஸ்க்குள்ளே அது உங்களுக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் இன்ஃபர்மேஷன்.